சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஓசூர் பேருந்து நிலையம் எதிரே உள்ள மேம்பாலம் பழுது சீர் செய்யும் பணிகள் இரண்டு நாட்களில் நிறைவடையும். பேரிங்குகள் உடைந்து விட்டதாக வெளியான தகவலில் உண்மையில்லை. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கே கோபிநாத் விளக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையம் எதிரே தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் நான்கு வழி பாதை மேம்பாலம் அமைந்துள்ளது. இந்த மேம்பாலத்தில் சென்னை நோக்கி செல்லும் மேம்பால சாலையில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று விரிசல் ஏற்பட்டு மேம்பாலம் பழுதானது. தொடர்ந்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகம் பழுதான இடத்தை நேரில் ஆய்வு மேற்கொண்டு சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட மேம்பாலம் என்பதால் அங்கு பொருத்தப்பட்டுள்ள நான்கு பேரிங்குகள் பழுதாகின என தெரிவித்தனர். இந்த பழுது போர்க்கால அடிப்படையில் சுமார் ஒரு மாத காலத்திற்கு மேலாக நான்கு பேரிங்குகளும் புதியதாக மாற்றப்படும் என அப்போது தெரிவிக்கப்பட்டது. இதன் காரணமாக மாற்றுப்பாதையில் வாகனங்கள் திருப்பிவிடப்பட்ட இந்த நிலையில் ஓசூர் மாநகரில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் நாள்தோறும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். எனவே மேலும் இந்த பகுதியில் பழுதை சீர் செய்வதற்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கே கோபிநாத் அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்ட பின்பு அதிகாரிகளும் பொறியாளர்களும் அறிவுறுத்தியிருந்தனர். இதனால் மூன்று மாத காலம் ஆகியும் பழுது நீக்கப்படாமல் பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களாக புதிய பேரிங்குகள் பொருத்தும் பணியானது முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. அப்போது புதிய பேரிங்குகள் பொருத்தப்பட்டு பழைய பேரிங்குகள் அகற்றப்படும் நிலையில் பேரிங்குகள் உடைந்து விட்டதாக தகவல் பரவி அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இந்த நிலையில் நேற்று கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கே கோபிநாத் மேம்பால பணிகள் நடைபெறும் இடத்திற்கு நேரில் வந்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை திட்ட இயக்குனர் ரமேஷ் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் இது தொடர்பாக கேள்வி எழுப்பி விளக்கம் கேட்டார். இதன் பின்பு செய்தியாளர்களிடம் தெரிவித்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத், பேரிங்குகள் உடைந்து விட்டதாக தவறான தகவல்கள் பரப்பப்பட்டுள்ளன. பல ஊடகங்களிலும் இது தொடர்பான செய்திகள் வெளியாகின. இதனால் நேரில் வந்து பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பொறியாளர் மற்றும் அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்ட கேட்கப்பட்டது. அதற்கு பழைய உடைந்த பேரிங்குகள் அகற்றப்பட்டு புதிய பேரிங்குகள் பொருத்தப்பட்டது. இது தவறாக புரிந்து கொண்ட சில ஊடகங்கள் உடைந்து விட்டதாக தகவல் வெளியிட்டன என விளக்கமளித்தனர். அதன் அடிப்படையில் தற்போதைய சூழலில் பணிகள் தொண்ணூறு விழுக்காடு நிறைவடைந்த நிலையில் இன்னும் இரண்டோரு நாட்களில், அதாவது வரும் வியாழக்கிழமை நான்காம் தேதி முதல் பழுது சீர் செய்யப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு மேம்பாலம் திறக்கப்பட்டுவிடும் என உறுதி அறி தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பேட்டி கே கோபிநாத், கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
சார், இன்னைக்கு மக்கள் மத்தியில் பேரிங் ஒடிஞ்சு போச்சு, பணி நடக்காது, மீண்டும் பேரிங்கு மேனுஃபேக்சர் பண்ணட்டு ஒரு பொய்யான வதந்தி மக்கள் மத்தியில் பரவி இருக்கு. இரண்டு மூணு ஊடகங்கள் வந்திருக்கு. அதனால தான் இன்னைக்கு நானும் என்னோட சேர்ந்து நகையோட ப்ராஜெக்ட் டைரக்டர் திரு ரமேஷ் அவர்கள் வந்திருக்காங்க. நீங்கள் பத்திரிகை நண்பர்கள், நீங்கள் வீடியோட நிற்கிறீங்க, நீங்கள் பார்க்கலாம், you can visit பார்க்கலாம். அது பேரிங் படுத்து பண்ணாச்சு, பேரிங் உட்கார வச்சாச்சு. அந்த பேரிங் உட்கார்ந்த பிறகு தள்ளி கம்ப்ளீட் பூராம அந்த கேப் கம்ப்ளீட் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஆனால் இந்த பேர் ரெண்டு பேரிங் ஃபினிஷ் ஆச்சு, ரெண்டு பேரிங் வேலை நடந்துட்டு இருக்கு, அந்த பேரிங் பொறுத்தாச்சு. பட் ஒன்லி திங் என்னன்னா, மக்கள் மத்தியில் என்ன ஒரு தவறான வதந்தி போயிருக்குன்னா, அந்த பேரிங் உட்கார வைக்கும் போது பழைய பேரிங் ரிமூவ் பண்ணி புது பேரிங் மாற்றும் போது அந்த ஏற்கனவே அந்த அந்த ஹோலில் இது சீட்டிங் பண்ணுறது, நம்ம இடிச்சதை சீட்டிங் பண்ணணும். அது பண்ணும்போது மக்களுக்கு தவறான வதந்திக்கு பரவி பேரிங் உட்கார வைக்கிறாங்க. அந்த மாதிரி பொய் அது பேரிங் உட்கார வச்சாச்சு. இன்னும் இரண்டு நாட்கள்ல ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சு, இன்னொரு பக்கம் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. பை தேர்ஸ்டே மார்னிங் நடைமுறைக்கு வந்துடுங்க. அது மட்டும் இல்லை, இது பண்ணும்போது முந்திக்கு ஃபியூச்சர்ல இந்த மாதிரி எந்த விதமான அசம்பாவிதங்கள், ஆக்சிடென்ட் தவறக்கூடாது நவரக்கூடாதுன்றதால எங்கெங்க இந்த பேரிங் பொருத்தப்பட்டிருக்கோம் எல்லா இடத்துலையுமே நாம இப்போ கம்ப்யூட்டர் பூராம எக்ஸாம் பண்ணியிருக்கிறோம். எக்ஸாம் பண்ணி அது ரிப்போர்ட்டை வந்து எடுத்துருக்கிறோம். அந்த ரிப்போர்ட் வந்து ப்ராசஸ்க்கு போயிருக்கு. ஸோ எந்தெந்த பேரிங் வீக்காக இருக்குன்ட்டு அந்த ரிப்போர்ட் வந்த பிறகு அவங்க பிரகாரம் அவங்க எக்ஸ்பெக்டேஷன் ஒரு பதினஞ்சு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பேரிங் மாற்றணும் அந்த மாதிரி ஒரு அவங்க இப்போ இப்போ ஜஸ்ட் பிலிமரி கண்டுபிடிச்சிருக்காங்க. எக்ஸாக்ட் எவ்வளோ தெரியாது நம்மளுக்கு. ஸோ இந்த வியாழக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை அந்த ரிப்போர்ட் வந்துடும். அடுத்த திங்கக்கிழமையில எந்த எந்த பேரிங் முதல்ல நம்ம மாற்றணும், இது இந்த மாதிரி விரிசல் வராமல் இருக்கிறதுக்கு அந்த முன்னெச்சரிக்கைக்காக அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்குங்க. ஸோ வெரி ஷார்ட்லி இது என்டையர் எங்கெங்கே பேரிங் வீக்கோ பூராமே மாற்றப்படும்.